என்ன பண்றீங்கன்னா என் பாவனையில ஒளிஞ்சுக்குங்க. நான் வந்தா நான் பாத்துக்கிறேன். எங்க அப்பா வந்துட்டானே.
ஐயோ ஒளிடா வந்துட்டான். ஆடு போட்டு கம்பெனி
ஐயோ
ஐயா மகாராஜா.
ஐயோ எங்க அப்பா வந்துட்டானே.
எப்போது என் அதம கோட்டையில சுத்தி பார்த்து விட்டு அரண்மனைக்கு வந்தேன்.
ஓய் ஆமாங்க.
கம்முன்னு பின்னாடி எனக்கு கிள்ளிக்கிட்டு இருக்கிற.
ஏண்டா கன்னிகுமாரத்துக்கு போய் என் மகளை பார்க்கணும்.
ஏன் சரி.
அதனால என் மகளை கூப்பிட்டு பார்க்கிறேன்.
அதனால கூப்பிடுங்க.
ஐயோ கோபம் என்ன எனக்கு புறுபுறுக்குதே.
ஏ உள்ள அவன் கடிக்கிற இருக்குது, கடிக்காத இருக்கு சொல்லு.
அப்படித்தான் ஈர எனக்கு மாற என்ன பண்ணிட்டு அப்படியே
மகளே
செத்து போடாதடா.
என்ன பண்ணிட்டு?
கூப்பிடுங்க.
அமர்தவல்லி,
ஓப்பா
என்னடா உள்ள சத்தம் மட்டும் தான் வந்து பிள்ளைய காணா.
நான் வேணா கூப்பிட்டு பாருங்க.
போடா.
அடியே தேவடியா கண்டாரு வாலி.
யார பார்த்து?
நான் என் பொண்டாட்டி அப்படிதான் கூப்பிடுவேன்.
பொண்டாட்டி பேர் அப்படியா?
ஓ அப்பா
மகளே அமர்தவல்லி,
ஐயோ என்ன பண்றது தெரியலையே. என்னப்பா?
உன் தந்தையார் வந்திருக்கிறேன். மாமா.
அப்பா நான் குளிச்சுட்டு இருக்கிறேன், இருங்கப்பா கொஞ்சம் தூரம்.
ஆ ஆ என்னது?
நான் குளிச்சுட்டு இருக்கிறேன்.
ஏங்க உங்க பொண்ணு குளிச்சிட்டு வர முடியாது சாமி.
ஏண்டா அப்படியா? அப்படியா?
ஐயோ அப்படித்தான் இங்க வந்துட்டாரு.
ஏண்டா
என்ன பண்ணிட்டு அப்படியே
ஓய்
சின்ன பச்சை குழந்தையிலிருந்து
என்னவா மாப்பிள்ளது?
ஆ
அந்த உதரத்தை எடுத்து கழுவி அன்னைக்கு இருந்து என் மகளை உச்சன் உள்ளங்காலிலிருந்து உச்சந்தலை வரைக்கும் நான் முத்தாத இடமே இல்லை.
ஆ சரி. ஆ எல்லாம் ஆ ஊத்துனா நாத்தம் அடிச்சிருக்குமே.
ஐயோ அப்பா அப்பா நான் வெளியே போயிட்டேன்.
அதனால
ஓய் எங்கேயோ வெளியே அவங்க கூட போயிட்டாலாங்க.
எங்கடா போயிட்டா? ஐயோ
அப்பா
ஏம்மா சீக்கிரம் வர சொல்றாரு.
ஐயோ நான் தலைமுறை விட்டேன்.
எங்க மகாராஜா உங்க பொண்ணு தலை புள்ளி விடுச்சா.
ஏண்டா? ஐயோ ஐயோ ஐயோ
ஓய் ஏங்க ஏங்க ஆமா ஆமா
ஐயோ, ஒரே மகளை வளர்த்தன்னே, எத்தனை மட்டும் கிணத்துல உளுந்து தலைமொழி விட்டா?
200 அடி கிணத்துலங்க.
அப்படியா?
ஐயோ அப்பா நான் வீட்டுக்கு தூரமா போயிட்டேன்னு சொல்லு.
ஏங்க ஏங்க மகாராஜா உங்க பொண்ணு 200 கிலோமீட்டர் வீட்டுக்கு தூரமா போயிடுச்சாங்க.
ஏண்டா ஏண்டா வீட்டுக்கு தூரமா போயிருச்சா?
ஆ
எவ்வளவு தூரமா இருப்பாங்க? கூட்டிட்டு
ஐயோ
இந்நேரம் போயிருப்பாங்க, சேலம் தாண்டி போயிருப்பாங்க சாமி.
ஐயோ பக்கத்துல வந்துட்டாரே, நான் என்ன
கூப்பிடா போய்.
ஏய் ஏ கூலி மூட்டு கொண்டாங்க இரு.
பண்ணுவேன்?
ஏம்மா
ஐயோ பக்கத்துல வந்துட்டாரு, என்ன பண்றது? அப்பா வந்துட்டானா?
உங்க அப்பா வந்துட்டு என்ன பண்ணுவ?
நான் என்னென்ன பண்றது இப்ப சொல்ல.
புடிச்சிட்டு நக்கு.
ஐயோ
டேய், அதனால என் மகளை நான் நேரடியாக சென்று பார்க்கிறேன்.
போடி உங்க அப்பா வந்துட்டான். ஓய் நேரடியா போய் பாருங்க.
போடா போ, பார்க்கலாம்.
வந்துட்டாங்க, என்ன பண்ற?
என்னங்க?
மகளே அமிர்தவல்லி, அமிர்தவல்லி, அமிர்தவல்லி.
அப்பா ஐயோ
ஏங்க ஏங்க மகாராஜா, ஏங்க மகாராஜா, ஏங்க ஏங்க மகாராஜா, உங்க பொண்ணு பார்த்தா தலை பொண்ணா இருக்குது, கால் எப்படி நாலு கால் இருக்குது சாமி.
ஆ ஏண்டா ஏண்டா யா சரி, ஏண்டா சோறு மாவளக்கன்னா நாலு காலு கப்பு கழிச்சுக்குமா?
அத்தானே இல்ல உன் பொண்ணு நாயா?
என்ன என்ன
அப்பா ஐயோ ஐயோ ஐயோ
வா வா.
மாமா
ஏய் ஏண்டா பக்கால ஓடி எத்தனை நாள் நீ காத்துட்டு இருந்திருப்ப?
மாமா மாமா ஏன் அவளை கேள்றா? நான் இல்ல அவன்.
அப்பா அடிக்காதீங்க. ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ
அடிக்காதீங்க, அடிக்காத பச்சை இருக்குது.
ஐயா
அடிக்காதீங்க அப்பா.
ஆண்டி
நான் என்ன தெரியுமா சொல்றேன், இப்படி வாங்க. நானும் அவரும் காதல் விட்டுக்கிட்டோம்.
அப்படியா?
காதுல விட்டுருந்தா சீ வந்திருக்குமே நேரம்.
காதல் பண்ணிக்கிட்டோம்.
ஏண்டி உனக்கு எவ்வளவு திமிரு கொண்டு இருந்தா
இருந்தா எங்க மோவங்க
மொளை கண்ணுக்கு பாட வேண்டும்.
உங்க மகன்
நான் கண்ணியா இருக்கிறேன். ஏண்டி
ஐயோ
சொண்டாளி
ஐயோ ஏங்க
வாடா, என் மவளை அடிச்சா இவனுக்கு வலிக்குது.
மாமா மாமா
மாமா
அப்பா அடிக்காதீங்க, நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றோம்.
லாபா பண்றியா? நான் சோடாதான் உன்னை கரைச்சு குடிச்சு விடுவடி.
என்னத்த வேணப்பா.
டேய், இவங்கிட்ட என்ன வேலை?
இதெல்லாம் வெடிஞ்சு போச்சுடா, வச்சிருக்கிறோம்.
புடிச்சு கட்டுறாவனே.
கட்டுறதா
கட்டுறாங்க.
கட்டு ஒண்ணு கட்டு கட்டு
என்னடா பண்றீங்க மாமா?
அப்பா
கட்டு.
மாமா?
கட்டுறேன்.
ஆறா யாருங்க மாமா? ஐயோ ஐயோ கட்டுறமா
அப்பா
டேய்
ஏங்க இவ்வளவு கட்டணுமா?
இருங்க, கட்டுறதே கட்டுறீங்க.
ஏங்க இவ்வளவு கட்டுறீங்க சாமி.
என்ன என்ன வா, உனக்கு கட்டுருவா.
ரெண்டு பேரும் ஒரே இடத்துல கட்டி போலாங்க.
டேய்
தண்ணியை கட்டணும், தண்ணியை கட்டணும்.
புறாந்தானே கட்டுறா.
ஒரு ரெண்டு பேரும் ஒண்ணா கட்டுங்கப்பா.
கட்டுறதே கட்டுறீங்க, ஒன்னா கட்டுங்க. ரெண்டு பக்கம் எடுத்து கட்டு.
கட்டியாச்சுங்க.
ஆண்டா
அண்டா அண்டா அங்க இருக்குது சாமி.
மாமா மாமா ஏங்க மாமா
என்னடா காலகட்டத்தில் அண்டா குண்டான்ட்டு
டேய், அதனால் நான் எப்படி தெரியுமா?
மகாராஜா கட்டி போட்டுதான், கட்டி போட்டுங்க. ஆ
வழுக்குல
இருங்க இருங்க, சொல்றேன், இருங்க சொல்றேன்.
இருங்க சொல்றேன்.
போடு. இன்னும் ரெண்டு, இன்னும் ரெண்டு.
இல்லங்க, இங்க இவனை கட்டி போட்டுங்க, அங்க உன் மகளை கட்டி போட்டுங்க, கட்டி போட்டுதான் கட்டி போட்டுங்க.
சரி,
வைக்க புள்ளி எங்க சொல்லுங்க, ஒரு வருஷம் கொண்டு வந்து போடுங்க.
அந்த வண்டி எடுத்துக்கிட்டு போ. போடு.
மாமா ஐயா ஆ ஓ உடல், சரி.
ஆனாலும் சாகாத வரம், வேகாத உடல், அழியாத செல்வம் எனக்கு வரம் கொடுக்கிற கால் இருக்கிறான்.
ஆமா ஆமா.
தாய், ஒருத்தன் எவன் இடுப்புல இடுப்பு கயிறு அண்ணா கயிறு கட்டிருக்கிற ஆம்பளை கையால் எனக்கு சாகு இல்லை.
ஆ ஓஹோ, எப்படிங்க?
எப்படி சாகாத வரம், வேகாத உடல், போகாத செல்வம்.
சரி.
அப்படி நான் சாக வேண்டும் என்றால்
ஆ
வீர பாஞ்சாலியால தான் நான் சாக வேண்டும்.
ஓ, அவ்வாள மட்டும்தான் உன்னால கொல்ல முடியும்.
ஆனால் பாஞ்சாலி இப்ப இருந்தா தான் என்ன கொல்லுவா.
அதானே.
பாண்டவர்களுக்கும் துரியோதனுக்கும் பகை ஏற்பட்டு துரியோதனன் பாண்டவர்களை 5 பேர்த்து கூண்டோட மடிச்சு விட்டான்.
சரி, மடிச்சு போட்டான், செத்து போயிருப்பான்.
பாஞ்சாலி உயிரோடு இருந்தா தான் எனக்கு சாவு.
ஆமா ஆமா.
அதனால் எனக்கு காளி அப்படிப்பட்ட வரம் கொடுத்தவள்.
ஆ சரி, இவங்க ரெண்டு பேர்த்தும் என்ன பண்றது?
இவர் 2 பேர்த்தனுக்கு வரம் கொடுத்த காளிக்கு கொண்டு போய் கொடுக்கணும்.
பலி கொடுக்கணும், அவ்வளவுதானே.
ஏண்டா கதிரவன் குலத்துக்கு முன்பதாக
போலாமா? கரும்புதுறை சென்று கள்ளச்சாராயத்தை குடிக்க வேண்டும்.
எப்ப இருந்து ரிமாண்ட்ல கடந்துருவோம்.
போலாங்க
கள்ளச்சாராயம் குடிக்கிறானா? டேய்!
போலாங்க, வாங்க.
அதனால் இவங்க 2 பேரும் இருப்பிடத்தில் இருக்கட்டும்.
ஆ சரி
என் காளிக்கு வேண்டியான பூஜை பொருள்களை நான் எடுத்துட்டு வரணும்.
பொங்கல் எடுத்துருவாங்க.
சரி, போலாம். ரைட், போலாமா?
பொங்கலை. அதனால 2 பேரும் அவத்துக்கு போறாங்க.
போலாம். சரி, நான் பார்த்துக்கிறேன்.
புஜாரா பாரு.
நீ வா.
ஆடு ஆடு.
மாமா
கன்னத்துல கன்னத்துல வெட்டி
அமிர்தவல்லி, ஐயோ
என்ன பண்றது?
ஏதாவது வழி.
ஐயோ, எனக்கு ஒரு வழியும் தெரியல.
என்னங்க பண்றது?
எப்படி?
எங்க மாமனுக்கு ஒரு நான் அழைச்சு பாக்குறேன்.
சரி,
எங்க மாமனால் மட்டுமே இந்த சூழ்ச்சிகரமான வேலைக்கு ஏதாவது வழி கொடுப்பாரு.
ஆமா.
கூப்பிடுங்க டக்குன்னு.
மாமா பரந்தாம மாயவா பாவிய மைத்துனா என்னைக்கார மாயவாயம் பரந்தாமா கண்ணா மணிவண்ணா கோவிந்தா கோபாலா நந்தா முகுந்தா ஜனார்த்தனா அகில உலக நாயகா லோகலட்சகா மாயவா, உன் கரங்களால் என் கரங்களால் உன் பாதத்தை தொட்டு கும்பிடுவதற்கு கூட வழி இல்லாம இருக்கிறேன் மாமா.
அர்ஜுனா, அர்ஜுனா, சரி. சரி.
இந்த கட்டை விட்டு விடுங்க மாமா.
அப்படியா?
இதை அவுத்து விடுங்கடி.
வழி போச்சு, வழி போச்சு.
காளி கோயில் தானே
தம்பாசூரம்.
ஏய் ஆ ஏய்
மகாராஜா, எப்பா
ஏய் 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 வாடா.
எவன கட்ட விடுறான்?
அட எவனை கட்டி போட்டானே?
ஏண்டா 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 நீ கட்டவுக்கு வந்த கல்லனா?
அப்பா ஏப்பா ஏப்பா என்னப்பா? இல்லப்பா இல்லப்பா,
ஏண்டா?
எந்த ஐயோ யாருன்னு தெரியல, யாரோ ஒரு ஐயோக்கு போய் இவனை கட்டி போட்டு போயிட்டான்.
எந்த கேனை போட்டு கட்டி போட்டு போய்க்கிறான்.
சரி, ஏதோ ஆபத்து ஆபத்துன்னு சொன்னானா, அதனால
சரி, ஐயோக்கு பையன் கட்டி போட்டு போயிட்டான்.
எவனும் தெரியல, எந்த மடையனா தெரியல.
இவனை கட்டி போட்டான்.
இப்படி பார்த்து சின்ன பையனா பார்த்தா பொடினா இருக்கிறான், இவனை பாவமா இருக்குது.
பாவமா இருக்கு. கட்டவுக்கு வந்தவன்.
அதை கட்ட அவுத்து அப்படி வழியில போனான், வழி போச்சு.
சரி, கட்டை அவுத்துட்டு போலான்னு.
சரி அவுத்து விட்டு போன வந்தேன். ஆமா.
ஏய் ஏறமலை.
ஐயா கட்டின கட்ட எந்த கேனையும் கட்டின கட்டா.
எவ்வளவு கஷ்டப்பட்டு என் மகளை வளைத்து என் மகளை காதல விட்டான். அவன் நான் காலிக்கு வெட்டலான்னு கட்டி வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
எந்த மடியனை கட்டி போட்டான்.
எவனா நான் வர்ற வழியில எவனா கட்டி போட்டு போயிட்டானே, இவன் கட்டா உட்காந்தான்.
நீங்க தான் கட்டி வச்சுக்கிறீங்களா? அப்படியா? அப்படின்னு நான் ஓம் போறேன், ஓம் போறேன்.
டேய் கோமாளி.
ஐயா, இதுல இருந்து உங்க பக்கம்.
சரி, அதனால என்னடா
அதனால
அது கொப்ப விட்டு பேசிட்டு அந்த பேசிட்டு
தலையில நாம இருக்குது.
இல்ல இல்ல, நாம லாபம் இப்ப முடிச்சு பாரு.
பூரா
கிடையாது, எனக்கு நாம இல்ல, அழிச்சுட்டேன்.
நாமம் போட்டவனே எனக்கு ஆகாது, அழிச்சிட்டியா? சரி, பரவாயில்ல. அதனால் ஏய் இவனை ஏய் இன்னும் வேண்டியான நாங்கள் பூஜை அம்மன் எடுத்து வரணும்.
சீக்கிரம் சாவடிங்க சாமி, உனக்கு பத்து போடலாம்.
இவனை கட்டு, ஆபத்துக்கு எவனாவது வராம நீ பாத்துக்கணும்.
காவல் புரிகிறேன், இதுதான் காவல் புரிஞ்சு வருகிறீங்க.
காவல் புரிந்த என் மகன் இந்த புறத்தில் இருக்கிறான்.
ஆகட்டும்.
இவன் இந்த திருடன் கள்ளன் இந்த ஆண்ட தோணியில் கட்டிருக்கிறேன். அதனால இவனுக்கு எவனும் களவாடி விட்டு போகக்கூடாது. உஷாரா பாத்துக்கணும்.
இதோ நான் காவல் புரிஞ்சிருக்கேன்.
காவல்.
ஆகட்டும்.
ஏன் பாய் இப்பதான் புது பாய்
பாய் இன்னும் ஓட்ட போட்டு.
சொல்லு. மாமா மாமா,
அர்ஜுனா
என்னால் உனக்கு இம்சைகள் வந்து விட்டது.
எப்பா
அதனால
எப்படியாவது நீங்க செத்தா கூட பரவாயில்ல, நீ செத்தாலும் பரவாயில்ல, ஏன் கட்ட விட்டுடு மாமா.
கிழிஞ்சு போச்சு பாயே.
சரி, கட்ட அவுத்து விடுகிறேன்.
ஆமா
இருந்தாலும் அதனால
அவர் படக்குது.
கட்ட அவுத்து விட்டு விட்டேன்.
மாமா மாமா, இந்த அதுமாங்கோட்டையில வந்தனா இங்க கன்னி மரத்தை பார்த்தனா என் கட்டு மட்டும் அவுத்து விட்டேன், அந்த பிள்ளைய அவுத்து விடு மாமா.
அது யாரு பாது புள்ள? அந்த பொண்ணு யாரு?
அந்த பொண்ணு யாரு?
மாமா அந்த பொண்ணுதான் மாமா என்னை கோரியே அர்ஜுனன் எப்பொழுது இந்த வழிமார்க்கத்தில் வருவாரு அப்படின்னு அரணை கோரி தவம் செய்கிறார், சிவனை கோரி தவம் செய்கிறார், மகாதேவனை கோரி மன்னன் வருவார் என்று மகாதேவனை கோரி மாலை பூஜை செய்கிறார், கணவன் வருவார் என்று காண்டிபன் அர்ஜுனன் எப்பொழுது வருவார் என்று காளி பூஜை செய்கிறார்.
சரி சரி.
மாமா மாமா எப்படியாவது அவ கட்ட அவுத்து விடு மாமா.
எப்பா என்னால முடியாதுப்பா, என்னால காப்பாத்த முடியாது, என்னால முடியாது, என்னால முடியாது.
என்ன மாமா? மாமா
இந்த அதாவது உன் மனைவியாகப்பட்ட வீரப்ப ஒண்ணு பாமா, உன் மனைவி பாஞ்சாலி எங்க
யாராலதான் முடியும்? என் மனைவியா?
சொல்லு போய் கூட்டு வரேன்.
மாமா
உன்னோட பாஞ்சாலி
சொல்லு, கூப்பிட்டு வரேன்.
மாமா
சரி போயிட்டு அஸ்தினாபுரம் போயிட்டு என் தங்கச்சி கூப்பிட்டு வரேன்.
பாஞ்சாலி கூப்பிட்டா.
மாமா மாமா மாமா, காலை கூட பிடிக்கிற மாமா, வீர பாஞ்சாலிய கானக மார்க்கத்துல எடுத்துட்டு போய் விட்டுட்டு வந்துட்டு மாமா.
என்ன விட்டு?
கண்ணை கட்டி விட்டானா
நாரதன் சொன்னா நாங்க நடந்த போர்ல வந்து மடிந்த பிணங்களை எல்லாம் பாஞ்சாலியை சாப்பிட்டாலாம், அதனால எங்களை ஐவரையும் சாப்பிடலாம்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு சொன்னார் நாரதர். நாரதன் இருந்தா சாப்பிட்டு விடுவா அப்படின்னு சொன்னா நான் ஆறுவை கானகத்துல எடுத்தா போய் எட்டாவது வனத்துல குருமகாரிஷி வனத்துல விட்டுட்டு கண்ணு கட்டி காட்டுல விட்டுட்டு வஜ்ராயுதம் பொண்ணு விட்டுட்டு வந்துட்டேன். எங்க மாமா நேரம் காட்டு புளியெல்லாம் சாப்பிட்டு இருக்கு மாமா.
அப்பா என்னால முடியாது, நீங்க கண்ணை கட்டி காட்டுல விட்டதுனால.
மாமா சரி
அதனால என் தங்கை என்ன நடக்கல முகுந்து என்னிடத்துல வைத்திருக்கிற துவார புரியல.
சரி, சீக்கிரம் கூட்டிக்கிட்டு வா.
இது நான் போய் கூட்டிட்டு வரேன், என் தங்கச்சியை கூட்டின்னு வரேன்.
எனக்கு தெரியும் மாமா அங்கதான் இருப்பான்னு.
இருக்கு ஒன்று வித்தியெல்லாம் இந்த வார்த்தை டைம் இருக்குது,
உன் பொண்டாட்டி வந்தா காலெல்லாம் பிடிக்கணும்,
சீக்கிரம் சீக்கிரம்.
அழைத்து வரேன் என் தங்கச்சி.
காலை பிடிச்சுக்கோ.
அண்ணா
ஆனால் தங்கா பாஞ்சாலி எப்படி
அண்ணா அண்ணா,
ஆமா மாமா மாமா மாமா,
தெரியுமா? வாமா போலாம், வாமா வாமா வா.
எங்கடா எங்க எங்க எங்கடா?
சுடுகாடு.
எம்மா,
ஆ
கணவரெல்லாம் ஆபத்துல மாட்டிட்டாங்க.
அதாவது உனக்கு எப்பேற்பட்ட கஷ்டத்தை செய்யணும்.
ஆ
அதாவது எட்டாவது வனத்துல குருமகா ரிஷி வனத்துல போயிட்டு உன்னை கண்ணை கட்டி காட்டுல விட்ட ஒரு கணவராகப்பட்டவரு உன்னை தேடி வருகிற வழியில ஆற ஒரு
ஆ ஆ ஆ
நவாலு.
ஆ ஆ
அதுமா சோரனா அவன் சிறைப்பிடித்து வைத்திருக்கிறான்.
ஆ
சிறைப்பிடித்து விட்டிருக்கிறார், பலியாக போகிறார்.
பொழுது விடிஞ்சா காளி கோயிலுக்கு பலியாக போறோம் மன்னவர்.
அதனால ஆ ஆ
அதனால நீ இந்த உருவத்தை மாற்றி வீர பாஞ்சாலியாக வந்துனியா
ஏன்னா அண்ணா,
அவனை கொல்ல முடியும் உன்
கொல்ல முடியும்.
என்னையே கண்ணை கட்டி காலத்துல நான் என்ன தவறு செய்யறேன்? நான் ஒரு தவறும் செய்ய கிடையாது.
ஆமா.
சரி.
என்ன கண்ணை கட்டி கானகத்துல விட்டு போயிட்டாரு. அவர் சத்தா என்ன பொழைச்சா என்ன, எனக்கு என்ன சத்தா சாவட்டா அப்படியே போகட்டும்.
ஓஹோ செத்தாண்டி.
நான் வர முடியாது அண்ணா, நான் வர முடியாது அண்ணா,
தங்கா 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 தங்கா
தங்கா தங்கா இப்படி வா,
நான் வர முடியாது. ஆ
அண்ணனுடைய சொல் வார்த்தை கேள்.
ஆ
இருந்தாலும் அவனுடைய ஆபத்தை காக்க வேண்டும்.
கோவிந்தா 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 கோவிந்தா.
அண்ணனுடைய சொல் வார்த்தை கேட்டு கோவிந்தா கோவிந்தா
கிரீட கிரீட.
எப்பா எப்பா கிரண வந்துருச்சு, கூத்து பிடிக்கும்பா.
என்ன அப்படின்னா என்ன எல்லாம் கோயினா போடுங்கப்பா, நல்லது இந்த ஊருக்கு.
கிரண வந்துருச்சு, தகுதி கூத்து பிடிக்கல போவோம்.
இந்த அண்ணனுடைய சொல்வார்த்தை மன்னவராக வேண்டும்.
மலை தெரித்த மன்னவர், மன்னவர் இல்லை என்றால் எல்லாம் விதவையாகி விடுவாங்க.
உண்மைதான்.
அதனால என் மன்னவரை காப்பாற்ற வேண்டும் அல்லவா?
ஆமா, போலாம். வீர பாஞ்சாலியா மாறி வா. இந்த உருவத்தை மாற்றி, இந்த உருவத்தை மாற்றி வீர பாஞ்சாலியாக செல்வாயாக.
ஏய் அரண்மனை காவலான், எப்போது அவனை வெட்டி என் காளிக்கு பலியிட வேண்டும். எடுத்து வாடா இதத்தை. ஏய் வாடி சிறுக்கி கும்மி வேடா வாடா இங்க.
கும்மிடி
ஏய் கும்மிடா.
ஐயோ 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 ஐயோ.
கும்மி
வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு.
போடுறா தீர்த்தம். வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டாவது விழுணும்.
ஏங்க தீர்த்து போடணுமாங்க?
ஆமாடா போடுறா.
குடி
தாயை ஆயிரங்கண்ணுடைய அகலண்ட கோடி விரும்பிட்ட நாயகி பத்திரகாளி அம்மா, ஆனால் எனக்கு துரோகம் செய்து நான் சண்டாள துரோகி வெட்டி உனக்கு பலியிடுகிறேன்.
போறதா சாமி? ஆமா ஆமா
ஆனால் என் மகள் என்று பாராமல் இந்த கருவை கெடுக்கும் அந்த கள்ளன் இருவர்களும் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டா இருக்கணும்.
போடுறேங்க. ஆமா சரி தீர்த்து போடுறேன், நான் போடுறேன்.
நீ சாப்பிட்டு விட்டு எனக்கு வேண்டியான வரத்தை கொடுப்பாய் தாயே பத்திரகாளி.
சரி ஆ போறதா
அம்மா பாண்டியாரே பத்திரகாளி
போறதா சாமி?
போடுற தண்ணிய. ஆய் ஏய்
போடுறா. போட்டுக்கிறேன், நீங்க போடுங்க.
உன்னை வெட்டியில பலி கொடுப்பேன்.
ஆ
அம்மா என் தாயாலே பத்திரகாளியே.
ஆ ஆ
ஏய் என்னடா அண்டதற்கும் இண்டதற்கும் நிற்கிறாளே.
ஓய் ஐயா,
அம்மா தாயே தாயே, நீ யாரம்மா?
நான் யார் தெரியுமா? நான் பத்தினி பாஞ்சாலியாக இருந்தேனா
பாஞ்சாலி
ஐயோ
இப்பொழுது வீர பாஞ்சாலியாக அவதாரம் கொண்டிருக்கிறேன்.
வீர அவதாரம் கொண்டிருக்கிறேன்.
தாயே, அம்மா தப்பி பிழைத்து வர என் தாய் பேரு சொல்லி வர.
அம்மா என்னை விட்டு தாயே.
அம்மனை ஓடி நல்ல அம்மா அம்மா திரும்பி வாரே தாயே காலபுரம் உன் பேரு சொல்லி வாராம்.
ஏ மாமா,
மாமா அடிக்கடிக்கு அங்க மாதிரியா கோயில் விழுகிற மாதிரியா மாமா.
பி மாமா, பி மாமா. ஏய்
பட்டவளை என் தேவியாளாக பாஞ்சாலி வீர அவதாரம் கொண்டு வீர பாஞ்சாலியாக அவதாரமாகி அசுரனை கொன்று விட்டார்.
ஆ கொண்டு ஆகி ஆமா.
மாயவா மாமா மருமகனே, ஆனால் ஒன்று, கட்டி வச்சானே அந்த சூரன், அந்த பெண்ணு அவளை மட்டும் மாமா ஒரே ஒரு தடவை தாலி கட்டி வச்சிடறேன்.
ஆ மருமகனே, சொல்லப்பா. சரி. சரி. டேய் டேய், அதுக்குள்ள அவசரப்படாதடா. உன் பொண்டாட்டி இல்லைன்னா உன் உயிர் போயிருக்கும்.
அவசரப்படாதப்பா. முதல்ல உன் பொண்டாட்டி பையன் காலப்படி, முதல்ல உன் பொண்டாட்டி காலப்படி.
உன் பொண்டாட்டி கால கால காலப்படுறான் காலப்படுறான்.
ரகமதா பாஞ்சாலி அறியாத காரணத்தினால் தெரியாத காரணத்தில் விட்டுட்டேன்.
மன்னா ஆ
அவன் உன் அடியான், அதாவது உன் கணவரை மன்னித்து விடு.
ஆ ஆகட்டும், மன்னித்து விட்டிருக்கிறேன்.
மன்னித்து ஆகட்டும் ஆகட்டும்.
ஆ இப்ப என்ன பண்ண?
மாமா மாமா அது வேணும் மாமா,
எது வேணும்?
எது எத்தன்றா
அது வேணும்
ஏங்க ஏங்க
கொடுப்பான்?
எத்தனை ரூபா கட்டி வைக்கிறது உனக்கு?
ஏங்க ஏங்க, இது யாருங்க?
மாமா. இது வந்து இது மாமா எனக்கு.
மாமா.
ஐயோ மாமனா,
அவனுக்கு மாமா, அவனுக்கு மாமா, உனக்கு அண்ணன்.
எனக்கு மாமா, உனக்கு அண்ணன்.
மாமனா எனக்கு அண்ணன். ஆமா தங்கா.
அண்ணா பரந்தாமா, நந்தநந்தனா, நாராயணா, கோவிந்தா, இருவருக்கும் கல்யாணம் பண்ணி சடங்கு பண்ணுங்க.
சரி சரி ஆகட்டும், கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
சீக்கிரமா சடங்கு பண்ணுங்க. சீக்கிரம் சீக்கிரம் மாமா மாலை கொடு.
ஆ ஒரு மாலையா?
ஒத்த மாலை
இன்னொரு மாலை.
போடு போடு போடு. போடு பரவாயில்ல.
திருமணம் செய்தாரே, திருமணம் செய்தாரே ஒரு மனதாகவே.
கல்யாணம் செய்தாரே ஒரு மாதமாக.
அங்கே சந்திரன் சூரியன் சாஸ்தக முன்வைத்து
சந்தான
கல்யாணம் செய்தாரே.
கல்யாணம் நல்ல தாலி கட்டுற கல்யாணம்.
போட்டுடா.
போங்க.
ஓ தாலி கட்டுற கல்யாணம், இது மேளம் கொட்டுற கல்யாணம்.
ஈராயா அவ்வளவுதான்.
கை தட்டி விடுங்க, கை தட்டி விடுங்க, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
யாரும் போகாதுங்க.
கை தட்டு மொய் வச்சுட்டு போங்க வந்து கல்யாணத்துக்கு.
பின்னாடி பிரியாணி ஆயிட்டு இருக்குது. மன்னா இருந்துட்டாலும் என் தந்தையாரை மடித்து விட்டீர்கள்.
ஆ ஆ
என்னை கல்யாணம் செய்து
ஆ மொய் கொடுத்துட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்கம்மா. மொய் கொடுத்துட்டு அவங்க உங்க வீட்டுக்கு போய் சாப்பிடாதுங்க. பின்னால பெரிய ஐயா மொய்யை கொடுத்துட்டு போங்க.
பாட்டு பாடுங்க. ஒருத்தர் ஒருத்தரா கொடுத்து வாட்டுங்க.
ஆ
நல்லா வாட்டணும்.
யாருன்னா கொடுத்துருவா. அந்த துண்டு போடுற மாதிரி போட்டு எப்படிங்களா மாலை வாங்க. ஆ யாருன்னா கொடுத்துருவா. பாட்டு பாடுறாங்க.